வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Offer Alert Tamil. இன்னைக்கு அதிரடி ஆஃபர் வீடியோவில் Vasanth and Co, RedBus, Super Money, Navi U P I payment app, Thangamayil Jewellery, Kalyan Jewellers, JioMart, Swiggy யில் இருக்கிற ஆஃபர்ஸ் தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக வசந்த் அண்ட் கோல எல்ஜி பிராண்டட் பொருட்களுக்கு ஒரு செம்மையான ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. Selected model T V, fridge, washing machine, A C, microwave oven பொருட்களுக்கு ஐம்பது சதவீத தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. கூடவே டென் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டிலுமே டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்குங்க. அடுத்ததாக வசந்த் அண்ட் கோல ஏசி பிராண்டட் ரெஃப்ரிஜிரேட்டருக்கு ஒரு செம்மையான ஆஃபர் போயிட்டு இருக்கு. சாம்சங்ல ஃப்ரிட்ஜ் வாங்குறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேஷ்பேக் கொடுக்குறாங்க. இஎம்ஐ ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. அடுத்ததா ரெட் பஸ்ல டிக்கெட் புக் பண்றவங்களுக்கு RedBus ஒரு செமையான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. Axis bank credit card use பண்ணீங்கன்னா நீங்க ஐநூறுரூவா வரைக்கும் தள்ளுபடி பெற முடியுங்க. இதுக்கு நீங்க ஆக்சிஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற கூப்பன் கோடை யூஸ் பண்ணுங்க. நீங்க ரெட் பஸ்ல டிக்கெட் புக் பண்றீங்கன்னா ஆக்சிஸ் கார்டுக்கு ஐநூறுரூபா தள்ளுபடி இருக்குது. அடுத்ததா மொபிக்விக் யூபிஐ பேமெண்ட் ஆப் வச்சு நீங்க பேமெண்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இரநூறுவா வரைக்கும் தள்ளுபடி கொடுக்குறாங்க. இதுக்கு நீங்க எம்பிகே யூபிஐ அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணுங்க. பிப்ரவரி இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது இந்த ஆஃபர். அடுத்ததா நீங்க பிரைம் பஸ் செலக்ட் பண்றீங்க அப்படின்னா பிரைம் டே அப்படிங்கிற கூப்பன் கோடை யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு இரநூறுவா வரைக்கும் தள்ளுபடி இருக்கு. இந்த ஆஃபர் மார்ச் முப்பத்தொன்னு வரைக்குமே வேலிட் இருக்குங்க. அதனால செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா Super Money U P I payment app. இது வந்து பிளிப்கார்ட்டினுடைய ஒரு யூபிஐ பேமெண்ட் ஆப்புங்க. இந்த ஆப்ல நீங்க பண்ற ஒவ்வொரு பேமெண்ட்டுக்குமே ஃபைவ் பர்சன்டேஜ் கேஷ்பேக் கொடுக்குறாங்க. இதன் மூலமா உங்களுக்கு டைரக்டா உங்க அக்கௌண்ட்டுக்கே இந்த கேஷ்பேக் வந்துடுது. மற்ற யூபிஐ பேமெண்ட் ஆப்ல கிராச் கார்டு அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க டைரக்டாவே அஞ்சு சதவீத தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது நாவி யூபிஐ பேமெண்ட் ஆப்புங்க. இந்த ஆப்புமே இப்ப எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல நீங்க யூஸ் பண்ற ஒவ்வொரு பேமெண்ட்டுக்குமே உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட் கிடைச்சிருது. இந்த ரிவார்டு பாயிண்ட்டை வந்து நீங்க கேஷா மாத்திக்கலாம். எப்படின்னா ஆயிரம் ரிவார்டு பாயிண்ட்டை நீங்க வந்து உங்களுக்கான ஒரு ரூபா கேஷா நீங்க மாத்திக்கிற முடியும். இதுல நிறைய ரிவார்டு பாயிண்ட் ஒவ்வொரு பேமெண்ட்டுக்குமே கிடைக்குதுங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது தங்கமயில் Jewellery யில வந்திருக்கிற ஒரு செம்மையான ஆஃபருங்க. கல்யாண் ஜுவல்லர்ஸ்ல மாலை, நெக்லஸ், வளையல்களுக்கு சேதாரத்துல ஒரு செம்மையான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் பிப்ரவரி பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு மூணு நாட்களுக்கு இந்த ஆஃபர் இருந்துட்டு இருக்கு. வெள்ளி பொருட்கள் எடுக்கிறவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாயில இருந்து எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபருமே பிப்ரவரி பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு மூணு நாட்கள் இருக்கு. நீங்க தங்கமயில் Jewellery யில நகை ஏதாவது எடுக்கிற மாதிரி ஐடியா வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மூணு நாட்கள்ல எடுங்க, நிறைய ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. அடுத்ததா கல்யாண் ஜுவல்லர்ஸ். கல்யாண் ஜுவல்லர்ஸ்லயுமே இந்த பிப்ரவரி மாசத்துக்கு ஒரு செம்மையான ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
கிராமுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. கல்யாண் ஜுவல்லர்ஸ்ல எடுக்கிற எல்லா நகைகளுக்குமே இந்த கிராமுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தள்ளுபடி அப்படிங்கிற ஆஃபர் இப்போ போய்கிட்டு இருக்கு. நீங்க இந்த ஆஃபரை செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா சென்னை விஆர் மால்ல இந்த ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. Buy two get one free அப்படிங்கிற ஆஃபரை சென்னை விஆர் மால்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது சென்னை விஆர் மால்ல செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கு. இந்த பியூட்டி பொருட்களை நீங்க ரெண்டு வாங்குனீங்க அப்படின்னா ஒன்று ஃப்ரீயாவே உங்களால வாங்கிக்கிற முடியும். சென்னை விஆர் மால் போறவங்க இந்த ஆஃபரை செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா JioMart. JioMart ல லவ்வர்ஸ் டேக்கான ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு நீங்க லவ்வர்ஸ் டேல வாங்குற பொருட்களுக்கு எழுபது சதவீத தள்ளுபடி நடந்துட்டு இருக்குங்க. இந்த பொம்மை பொருட்கள் எல்லாமே எழுபது சதவீத தள்ளுபடியில JioMartல கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்ததா JioMartல லவ்வர்ஸ் டேவே பிப்ரவரி ஒன்னுல இருந்து பதினாலு வரைக்குமே கொண்டாடிட்டு இருக்காங்க. நிறைய பொருட்களுக்கான ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. இந்த மேட்ச் டே ஆஃபர்ல ஐம்பது சதவீத தள்ளுபடியில லேஸ், சிப்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் கிடைக்குது. நூடுல்ஸ் பொருட்களுக்கு ஐம்பது சதவீத தள்ளுபடி கொடுக்குறாங்க. பத்தொன்பது ரூபாய் முதல் வெஜிடபிள்ஸ் மற்றும் அஞ்சு ரூபாய்க்கு ஆனியனுமே இங்கே கிடைச்சிட்டு இருக்கு. அடுத்ததா Swiggy. ஸ்விக்கியில் இருக்கிற ஒரு செமையான ஆஃபருங்க. இந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாவே இந்த ஆஃபருக்கு ஸ்விக்கியில் கொடுத்துருக்காங்க. அறுபது சதவீத தள்ளுபடிங்க. நீங்க ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ற பொருட்களுக்கு அறுபது சதவீத தள்ளுபடி, கூடவே இருபது சதவீதம் கேஷ்பேக் ஆஃபரும் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்விக்கியில் ஃபுட் ஆர்டர் பண்றவங்க இந்த அறுபது சதவீத offer plus twenty percentage cashback கிடைக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா இவங்க நைன்டி நைனுக்கே எல்லா மீல்ஸ் ஐட்டம்ஸும் கொடுக்குறாங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நிறைய கடைகளுடைய அவங்களுடைய ஃபேவரட் ஃப்ளேவர் ஃபுட்ஸுமே இப்போ தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஸ்விக்கியில் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு சொன்ன ஆஃபரில் எது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு இன்னும் புது புது ஆஃபர்ஸில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.